அனைத்து பண்பாட்டு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் ways to improve women safety, அதாவது பெண்களின் பாதுகாப்பு வழிகளை அதிகரிக்கும் யோசனைகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில், அதுவும் பார்ட் 8 பகுதி 8ல் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிற ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பாதுகாப்பு விஷயம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக விளக்க போகிறேன். அதாவது இப்போ பெண்கள் தனியாக போகிறத கவனித்து என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லா மது போதையில் இருக்கிறவங்க, ஏன்னா மது போதையில் இருக்கிறவங்க தான் என்ன பண்ணுறாங்கன்னா பெரும்பாலும் பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்கறதுல ஈடுபடுறாங்க. அப்படி ஈடுபட்ட போது என்ன ஆகுதுன்னா, பெண்கள் ஆண்களை விட உடல் அளவில் பலவீனமானவங்களாக இருக்கிறாங்க. அவங்களால எதிர்த்து தாக்க முடியறதில்ல. இப்போ நமக்கு இப்போ தற்சமயம் இப்போ கரண்ட்டாக இப்போ இருக்கிற ஒரு நுட்பப்படி பார்த்துட்டோம்னா, ஒரு என்னென்னா செல்ஃப் டிஃபென்ஸ் ஸ்டிக் அப்படின்னு ஒன்று வந்திருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்த போதும் அதை பயன்பாட்டில் இல்லை. ஏன்னா பெண்கள் கையில் ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் ஸ்டிக் வச்சுட்டாலும் என்ன ஆயுதம் அவங்கக்கிட்ட நம்ம கொடுத்தாலும் அது என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த பாலியல் தொந்தரவு, பாலியல் சீண்டல் கொடுக்குற ஆண்கள் அதை பிடுங்கி அவங்கள தாக்கிடுறாங்க, இல்லைன்னா அதை அவங்ககிட்டருந்து எப்படியாவது பிடுங்கிடுறாங்க. இன்னொன்று, என்னுடைய தரப்பில், என்னுடைய குழு தரப்பில் ஆய்வு செஞ்சதில் ஒரு பாலியல் சீண்டல் அல்லது பலாத்காரம் செய்ய போகிற ஒரு ஆண் அந்த பெண்ணுக்கு பக்கத்தில் போகும்போது என்ன ஆகுதுன்னா, இயற்கையாகவே நான் சொல்கிறேன், அந்த பெண்ணினுடைய ஒரு சிந்திக்கும் ஆற்றல், ஒரு செயல்படும் ஆற்றல் அப்படிங்கிறது அப்படியே உறைஞ்சி போயிடுது. எதுவுமே அவங்களால சிந்திக்க முடியறதில்ல அப்படின்னு சொல்லி நான் ஒரு 88% பெண்கள்கிட்ட இந்த ஒரு கருத்து கணிப்பை நான் என்னுடைய குழு மூலமாக எடுத்திருக்கிறேன். மீதி இருக்கிற 12% பெண்கள் தான் ஏதாவது சத்தம் போட்டுறாங்க, இல்லைன்னா செருப்பால் அடிக்கிறாங்க, இல்லை ஏதாவது திட்டுறாங்க, இல்லை கத்துறாங்க, இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. ஆனால் ஒரு 88-90% பெண்கள்னால எதுவுமே பேச முடியறதில்ல. அவங்களுக்கு உடல் உறுப்புகளை, உடலில் இயக்கமே என்ன ஆயிடுதுன்னா, அப்படியே ஏதோ ஒரு சக்தி வெளியிலிருந்து அதனுடைய சிந்தனையெல்லாம் உறிஞ்சி எடுத்த மாதிரி, தடுத்து வைக்கிற மாதிரி அவங்கள ஒரு நிசப்தமாக ஒரு உயிரற்ற நிலைக்கு கொண்டு போயிடுது. இதனாலேயே என்ன பண்ணுறாங்கன்னா ஆண்கள்னால் பாதிக்கப்படுறாங்க. ஆனால் இதில் நாங்கள் எங்கள் குழு தரப்பில் நல்லா தீவிரமாக ஆலோசனை பண்ணணும். நிறைய ஆய்வுகள் எடுத்தோம். நிறைய நாடுகளில் பலாத்காரத்துக்கு எதிராக என்ன பண்ணுறாங்கன்னா, அணிகின்ற ஆடைகளில் நல்ல ஒரு இறுக்கமாக அந்த ஆடைகளை கிழிக்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு கரண்ட் அடிக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் நிறையா என்ன சொல்கிறது, நிறைய ஆடைகளை அவங்க அணிகிறதுனால அதை பெண்களை அந்த பலாத்காரம் பண்ணும்போது அவங்க அதை அவிழ்க்கிறதுல தாமதம் ஏற்பட்டு அவங்க மாட்டிக்கிற மாதிரியான சூழ்நிலைலாம் வெளிநாடுகளில் அந்த ஒரு முறையை கடைப்பிடிக்கிறாங்க. ஆனாலும் இருந்தாலும் அவங்க மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்கள நெருங்கவே என்ன பண்ணணும்னா ஆண்கள் பயப்படணும். அந்த ஒரு தத்துவத்தை அடிப்படையாக வச்சு தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோங்கன்னா இந்த ஒரு தீர்வை கொண்டு வந்திருக்கிறோம். அதில் குறிப்பாக என்னென்னா இந்த லேசர் லைட் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். லேசர் லைட்டு அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த சாதனத்தை அவங்க பெண்கள் தனியாக போகும்போது ஒரு பாதுகாப்பு இல்லாத இடத்துல இருக்கும்போது அதை அவங்க அணிஞ்சிக்கணும். அந்த லேசர் லைட் கருவியை. அந்த லேசர் லைட் என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னா, நம்ம பள்ளிக்கூட படிப்பில் புத்தகத்தில் படித்த மாதிரி தான் அந்த லேசர் லைட்டு ஒரு என்ன சொல்கிறது ஆபத்து தரக்கூடியதாக இருக்கணும். அப்படி ஆபத்து தரக்கூடியதாக இருக்கணும். இன்னொன்று, ஒரு ஆண் நபர், யாராவது ஒரு ஆண் நபர் ஒரு தவறான நோக்கத்தோடு அருகில் வராரு அப்படின்னா அந்த என்ன பண்ணணும்னா அந்த டிவைஸ், அந்த சாதனத்தை அவங்க பெண்கள் ஆன் பண்ணி விட்டுறணும். ஆன் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த லேசர் லைட்டு 360 டிகிரியும் வந்து அந்த ஒரு லேசரை வெளிச்சத்தில் அந்த லேசரை ஒளியை ஒரு வட்டம் மாதிரி அவங்கள சுற்றி ஒரு கவசத்தை உருவாக்கிடணும். அந்த கவசத்தை தாண்டி அது ஒரு குறிப்பிட்ட எப்படின்னா ஒரு 30 மீட்டர், 20 மீட்டர், 30 மீட்டரில் இருந்து ஒரு 50 மீட்டரு தொலைவுக்கு வரைக்கும் அதை நம்ம என்ன பண்ணணும்னா அந்த லேசரை ஒளியானது பரவுற மாதிரியான ஒரு அமைப்பில் அந்த டிவைஸை நம்ம உருவாக்கிடணும். அந்த டிவைஸு எப்போவுமே பெண்கள் தங்களுடைய வேலைக்கு போகிற நேரமோ அல்லது வெளியில் தனியாக போகிற நேரமோ ஏதாவது அவங்க யாரையாவது பாதிக்கப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலையில் போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை அணிஞ்சிக்கிட்டு போகணும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை நம்ம கொண்டு வரலாம். அல்லது ஒரு கன்று மாதிரி கொடுத்து அதில் லேசர் லைட்டு நமக்கு வர மாதிரி அந்த லேசர் லைட்டில் யார் பக்கத்தில் வந்தாலும் அது மூலமாக அவங்க அதில் லேசர் லைட்டு அந்த லேசர் ஒளியை பாய்ச்சி அதை அவங்கள பொசுக்கிற மாதிரி அல்லது அவங்கள ஒரு பாதிப்பாகி அவங்கள எதுவும் பண்ண முடியாத மாதிரி நம்ம பண்ணி வச்சிடலாம். கொல்கிறோமோ இல்லையோ அவங்கள பாதிப்பாகாத மாதிரி நம்ம பண்ணி வச்சிடலாம். ஏன்னா குறிப்பாக வீட்டில் தனியாக இருக்கிற பெண்கள்னால தான் என்ன ஆகுதுன்னா இப்போ பெண்களுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு பாலியல் தொந்தரவுகள், பாலியல் சீண்டல்கள் ஏற்படுது. இன்னொன்று, பெண்களே என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த ஒரு ஆபத்துக்கு உரியவர்களாக ஆயிடுறாங்க. அப்போ இது மாற்றப்படணும். இப்போ வீடாக இருக்குது, இப்போ ஒரு பெற்றவங்க வெளியில் போகிறாங்க, அப்போ பெண் குழந்தைய வீட்டில் வச்சுட்டு இப்போ அல்லது பெண் பிள்ளையை வீட்டில் தனியாக விட்டுட்டு அவங்க வெளியில் போகிறாங்க, அல்லது அந்த பெண் குழந்த அல்லது பெண் பிள்ளை வேறு பக்கம் எங்கேயாவது விளையாட போகுது அப்படின்னா என்ன பண்ணணும்னா அவங்க நம்ம அரசாங்கத்துக்கு ஒரு தகவல் கொடுத்துடணும். தகவல் கொடுத்துட்டு இந்த மாதிரி என்னுடைய பெண் பிள்ளை வெளியில் போயிருக்குது அல்லது வீட்டில் தனியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணணும்னா ஒரு ட்ரோன் மூலமாக கண்காணிக்கணும். ட்ரோன்லேருந்தே அந்த லேசர் ஒளியை பாய்ச்சுற மாதிரி, அதுவும் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும், நம்ம காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். காவல்துறை என்ன பண்ணணும், காவல்துறை அல்லது எந்த ஒரு துறை, எந்த ஒரு அமைப்பு அதுக்கு பொறுப்பேற்கணுமோ அது அந்த வேலையை சரியாக செய்ய முடியுமோ அவங்களுக்கு அது பண்ணலாம். அந்த காவல்துறை என்ன பண்ணணும்னா அந்த ஒரு ட்ரோனை அனுப்பி அவங்கள கண்காணிக்கணும். இதுக்கு பெற்றவங்க என்ன பண்ணணும், ஆபத்து இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா, அவங்களுக்கு ஆபத்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுற மாதிரி இருந்ததுன்னா அவங்கள கண்காணிக்கிற மாதிரி வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா அந்த ஒரு கருவி முன்ன சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஒரு லேசர் ஒளியை பாய்ச்சி ஒரு பாதிப்பு ஏற்படுத்துகிற கருவி, அதை என்ன பண்ணணும்னா அதை கையில் வச்சுக்கணும், அல்லது உடலில் எங்கேயாவது மாட்டிக்கணும். 360 டிகிரி மொத்தத்தில் அவங்கள நெருங்க விடாத மாதிரி பண்ணணும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்கள தெரியாத நபர்களோ அல்லது தெரிஞ்ச நபர்களோ ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்து பார்த்து பக்கம் வந்து திடீர்னு அவங்கள அட்டாக் பண்ணுறது, தாக்குற மாதிரியான சம்பவங்கள் நம்ம முற்றிலும் நம்ம என்ன பண்ணிடலாம்னா தவிர்த்துடலாம். இது இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவி பாதிக்கப்பட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய சூழ்நிலையில் நான் சொன்ன இந்த ஒரு சாதனம் அல்லது ஒரு கருவி அல்லது ஒரு ட்ரோன் மூலமாக அவங்கள கண்காணிச்சுக்கிட்டு அந்த ட்ரோன்லேருந்து லேசர் கருவியை பாய்ச்சி அந்த ஞானசேகரனை தாக்குற மாதிரி இருந்திருந்ததுன்னா அந்த மாணவி பலாத்காரத்தினால வந்து பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா என்னுடைய குழுனால என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சது இந்த ஒரு புதிய யோசனை, ஒரு புதிய திட்டம், இது நல்லதுன்னு பட்டுச்சு. இன்னொன்று, அந்த இடத்துல ஒரு நபர் வந்து, ஏன்னா ஒரு பெண் பிள்ளைய ஒரு தாக்க வரவன், பலாத்காரம் பண்ண வரவன், சீரழிக்க வரவன், கற்பழிக்க வரவன் அப்படின்னு நம்ம பல வார்த்தைகளை சொல்லலாம். அந்த மாதிரியான நபர் உயிரோடு இருக்கணும் அல்லது ஒரு நல்ல விதமாக நடமாடணுங்கிற அவசியம் நமக்கு இல்லை. அப்போ இந்த பெண்கள் பாதுகாப்புக்கு மட்டும்தான் நான் இதை சொல்கிறேன். வேறு எதுக்கும் நீங்கள் கொண்டு போய் அமல்படுத்திட்டு அல்லது செயல்படுத்திட்டு இறுதியில் நான் கொடுத்த அந்த தகவல் மேலே பழி போடக்கூடாது. ஏன்னா நாங்கள் ஒரு 2 லட்சம் பேர் இப்போ ஆகிட்டோம் என்னுடைய REAL CONFIDENCE டீமில், அந்த குழுவில் இருக்கிறவங்களுடைய ஒரு ஆழமான ஒரு என்ன சொல்கிறதுனா கலந்தாய்வுக்கு பிறகு தான் இதெல்லாம் நாங்கள் எடுக்கிறோம். இது எப்படி பேசுகிறது, எப்படி சொல்கிறது, அதை நான் பண்ணுற அந்த விஷயத்தை செய்கிறது நான் தான். அப்போ இந்த விஷயத்தை எப்படி நம்ம செயல்படுத்தணும், அமலாக்கம் பண்ணணும். ஏன்னா நிறைய விஷயங்கள்லாம் அமலாக்கம் பண்ணிடலாம் அல்லது செயல்படுத்திடலாம். ஆனால் அது அரசாங்கத்தை எப்படி பாதிக்குது, அரசாங்கத்து மூலமாக இது நடைமுறைக்கு கொண்டு வந்தால் தான் அது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது எங்கள் REAL CONFIDENCE யதார்த்த நம்பிக்கையின் குழுவினுடைய ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. அதனால் இது மத்திய மற்றும் மாநில அரசுகள் எப்படி நடைமுறைப்படுத்தலாம். இப்போ பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இப்போ எவ்வளவோ விஷயங்கள் நம்ம கொண்டு வந்துட்டோம். அதாவது இந்த அவசர உதவி, காவல்துறை அவசர உதவி அப்படிங்கிற ஆப் கொண்டு வந்தோம். அதை நம்ம அமுத்திட்டோம்னா இருக்கிற லொக்கேஷன் எக்ஸாக்டாக காமிச்சு கொடுத்துரும், துல்லியமாக காமிச்சு கொடுத்துரும் எந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறத. அது மூலமாக என்ன பண்ணலாம்னா காவலர்கள் அங்கே வரலாம், உடனடியாக வரலாம். அந்த மாதிரியான வசதிகள் எல்லாமே ஏற்படுத்தியிருக்குது. ஆனாலும் நம்ம இந்த ஒரு பெண்களுடைய பாதுகாப்பை நம்ம 100% அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு யோசனையை நாங்கள் கொடுக்குறோம். இதை எந்த அளவுக்கு நம்ம மத்திய மற்றும் மாநில அரசுகள் நடைமுறையில் செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். எங்கெங்கெல்லாம் பெண்கள் குழந்தைகள்ல இருந்து ஒரு நடுத்தர வயதினர் வரைக்கும் எப்படி எப்படிலாம் பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல ஒரு வேலை செய்கிற இடமோ அல்லது பணிபுரிகிற இடமோ அல்லது ஒரு அரசியல்வாதியை சந்திக்க போகிற இடமோ இல்லை ஒரு குறிப்பிட்ட ஒரு பெரிய நபரை சந்திக்க போகிறோம், அங்கே வந்து அந்த பெரிய நபர் ஒரு உடல் உறவுக்கு உடல் இச்சைக்கு இணங்க சொல்லி அழைக்கிறாரு அல்லது தூண்டுறாரு அல்லது வலுக்கட்டாயப்படுத்துகிறாரு அப்படின்னா அந்த விஷயத்தில் அந்த இடத்துல மட்டும்தான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எனக்கும் நான் இன்னும் கண்டுபிடிக்கல. ஆனால் இதை கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு நல்லா தீவிரமாக ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஆனால் இப்போதைக்கு என்னன்னா பெண்கள் தனியாக போகிறாங்க. ஏன்னா பெண்கள் தனியாக போகணும். ஏன்னா நம்ம மகாத்மா காந்தி அவர்கள் நமக்கு சுதந்திரம் பெற்று தருவதற்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினவர். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்றைக்கு ஒரு பெண்ணு நடு இரவு ஆனாலும் அந்த இடத்துல அதாவது தங்கு தடையின்றி ஒரு அச்சமின்றி பயமின்றி ஒரு இடத்துல நடந்து போகிறாங்களோ நம்ம இந்திய நாட்டுக்குள்ளார, அன்றைக்கி தான் நமக்கு முழு சுதந்திரம் கிடைச்சதா அர்த்தம். அப்படி அன்றைக்கி தான் வந்து நமக்கு முழு சுதந்திரமாக நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்துங்க. பெண்களுடைய எல்லார்கிட்டையும் நீங்கள் அரசாங்க தரப்புலையும் என்ன பண்ணுங்கன்னா நிறைய கருத்து கணிப்புகளை எடுங்க, அவங்களுடைய கருத்துக்களெல்லாம் கேளுங்க. இதனால் அவங்க ஏதாவது பாதிக்கப்படுறவங்க இருப்பாங்களா? ஏன்னா பணம் சம்பாதிக்கிற நோக்கத்தோடு நிறைய பேர் பெண்களை அணுகுறாங்க. நாங்கள் உங்களுக்கு ஒரு 50,000 கொடுக்குறோம், 1,00,000 கொடுக்குறோம், நீங்கள் வந்து இந்த மாதிரி படத்தில் நடிங்க, இல்லை விளம்பரத்தில் நடிங்க, இல்லை நீங்கள் மாடலிங் பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், இதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே பாலியல் தொந்தரவு பண்ணுறதும் இருக்குது. அப்போ என்ன பண்ணணுன்னா, ஒருத்தர் தனிப்பட்ட விதத்தில் பெண்களை அழைக்கிறாரு அப்படின்னா, தனியான ஒரு விஷயத்தில் பேசுகிறதுக்கு அழைக்கிறாரு அப்படின்னா, அது உடனடியாக நம்ம என்ன பண்ணணும்னா அந்த பெண்ணானவங்க காவல்துறைக்கு தெரிவித்தே ஆகணும். காவல்துறைக்கு தெரிவித்து என்ன பண்ணணும்னா அவங்க கையில் இந்த ஒரு கருவியை எடுத்துகிட்டு போகணும். கருவியை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அங்கே அந்த இடத்துல பார்த்து பேசும்போது அந்த பெண்ணுக்கு அதில் உடன்பாடு இருக்குதா இல்லையா, அவங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது அங்கே பேசணும். இன்னொன்று, அந்த பெண்ணுக்கு வந்து அவ்வளோ தொந்தரவு கொடுக்கறதுக்கு அவங்கக்கிட்ட என்ன ஒரு, அதாவது ஒரு அவங்களுடைய கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. அல்லது இப்போ ஒரு உதாரணத்துக்கு உனக்கு வேலை கொடுக்கணுன்னா நீ என் கூட வந்து என்னுடைய இச்சைக்கு இணங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரியான ஆட்கள் மீதும் தாக்குதல் நடத்தலாம். அந்த மாதிரியான மீது இந்த லேசர் ஒளியை பாய்ச்சி நம்ம தாக்குதல் நடத்தினோம்னா உடம்புல ஏதாவது ஒரு ஊனம் ஏற்பட்டுரும். கண்டிப்பாக ஒரு ஊனம் ஏற்பட்டுரும். அந்த ஊனத்தை வச்சு நம்ம என்ன சொல்லிடலாம்னா, சரி இவன் அவங்க குடும்பமே வந்து தெரிஞ்சுக்குவாங்க. தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, சரி இவன் எங்கேயோ வந்து பெண்கிட்ட தவறாக நடந்திருக்கான் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இதை நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல நிறைய விளம்பரப்படுத்தணும். விளம்பரப்படுத்தி பெண்களுக்கு எதிரான ஒரு பாதுகாப்பு திட்டம் கொண்டு போகிறது மாநில மற்றும் மத்திய அரசாங்கம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு அதை பற்றின தகவல் எல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொண்டு வரணும். அதே மாதிரி இந்த மது பிரியர்கள் நினச்ச இடத்துலலாம் போய் உக்காந்துட்டு மது அருந்திக்கிட்டு அங்கே நினச்ச பெண்களை மேலே போய் கை வைக்கிற இந்த விஷயத்தெல்லாம் வந்து நம்ம தடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, அந்த மதுப்பிரியர்கள் ஒன்று அவங்க டாஸ்மாக்கில் உட்காந்து மதுவை அருந்திட்டு கிளம்பி வீட்டுக்கு போயிடணும். அப்படி இல்லைன்னா வீட்டில் கொண்டு போய் வச்சு மது அருந்திட்டு அவங்க அப்படியே உக்காந்துக்கணும். இல்லை அவன் சம்மந்தம் இல்லாமல் வேற ஒருத்தவங்களுடைய வீட்டு பக்கத்தில் போய் உக்காடுறான், இல்லை வேற ஒருத்தவங்களுடைய விவசாய நிலத்துல போய் பக்கத்தில் போய் உக்காடுறான், இல்லைன்னா ஒரு அலுவலகத்துக்கு மூடப்பட்டிருக்கிற ஒரு அலுவலகத்துக்கு பக்கத்தில் இரவு நேரத்தில் இப்போ ஒரு 9-10 மணிக்கு மேலே போய் உட்காந்து மருந்து அருந்துறான். அவன் என்ன பேசுகிறான் ஏது பேசுகிறானே வந்து தெரியல. ஒன்று அந்த மாதிரி உட்காந்து அருந்துறவங்ககிட்ட என்ன பண்ண சொல்லுங்கள், ஒரு ஃபேஸ்புக்கை போட்டு இல்லை ஏதாவது ஒரு வீடியோ போட்டு அவன் மது அருந்துவதும் அவன் அங்கே அதாவது எத்தனை அவன் குற்றங்களை அவன் செய்கிறான் தெரியுங்களா? மது பிரியர்கள் அப்படிங்கிறவன் ஒன்று அங்கே குப்பையை போட்டு போயிடறான், பாட்டிலு, பிளாஸ்டிக் கவரு எல்லாத்தையும் குடிக்கிற இடத்துல போட்டுட்டு போயிடறான். இன்னொன்று அவன் பெண்களுக்கு எதிரான விஷயங்களை பேசுகிறத அங்கே தான் இன்னொருத்தவங்களுடைய இடத்துல தான் போய் அவன் பேசிக்கிட்டு இருக்கிறான். அங்கே பேசி தான் என்ன பண்ணுறான்னா அவன் முடிவு பண்ணுறான். இது நான் எடுத்த கருத்து கணிப்பில் ஒரு 93% எனக்கு சரி அப்படிங்கிற மாதிரி வந்திருக்குது. ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் அப்படின்னா இன்னொருத்தவங்களோட இடத்துல போய் மது அருந்துறது மூலமாக, சிகரெட் குடிக்கிறது மூலமாக அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ அதையும் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம ட்ரோன்கள் மூலமாக கண்காணிக்கணும். அவன் சம்மந்தம் இல்லாமல் இன்னொரு இடத்துல போய் உக்காந்து மது அருந்துறான், அவன் சிகரெட் குடிக்கிறான், புகை பிடிக்கிறான், பீடி குடிக்கிறான், இல்லை கஞ்சா அடிக்கிறான், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அவன் மேலே ஒரு லேசர் ஒளி அடித்து நீங்கள் அவன் கையிலையோ கால்லையோ ஏதாவது ஒரு காயத்தை ஏற்படுத்துங்க. காயத்தை ஏற்படுத்தி அவனை அங்கேருந்து துரத்தி விடுங்க. எனக்கு ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய கண்ணில் பட்டாங்கன்னா திட்டி மிரட்டி உனக்கு இங்கே என்னடா வேலை அப்படின்னு சொல்லி நான் துரத்தி விட்ருவேன் பார்க்குற இடங்கள என்னால் முடிஞ்ச வரைக்கும். ஆனால் திரும்ப திரும்ப அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதே பழக்கத்தை தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்னமோ அவன் ராஜா மாதிரி நினச்ச இடத்துல போய் உக்காந்து எதை வேணாலும் தின்னுட்டு எதை வேணாலும் பேசிட்டு எதை வேணாலும் பண்ணிவிட்டு அந்த ஒரு குப்பைகளை போட்டுட்டு போயிடலாம், நம்ம பாதிப்பை ஏற்படுத்தலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா இது எங்கே போய் முடியும் அப்படின்னா, ஒரு இப்போ தமிழக முதல்வராக மு.க. ஸ்டாலின் இருக்கிறார், அவர் தலையில் தான் போய் விழும். அவர் தலையில் போய் விழும்போது என்ன ஆகும்? அவன் இதுக்கெல்லாம் காரணம் ஸ்டாலின் ஆட்சி தான். ஸ்டாலின் ஆட்சியில் மதுப்பிரியர்கள், குடிப்பழக்கம் உள்ளவர்கள், போதை ஆசாமிகள் எல்லாம் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரத்தை எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வருது. இன்னொன்று, திருட்டு வேலைகளை செய்கிறவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி தான் இன்னொரு இடத்துல போய் உட்காந்து மது அருந்தி விட்டு நல்லா தூக்கம் வராத மாதிரி ஒரு உடம்புல ஒரு என்ன சொல்கிறது அந்த ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டு தூக்கத்தை மறைச்சிட்டு அதுக்கப்புறம் திருட போகிறாங்க, இல்லைன்னா யாரையாவது வழிப்பறி பண்ண போகிறாங்க. இது இன்றைக்கி இருக்கிற ஸ்டாலின் ஆட்சியில் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய ஒரு குற்றம். அதை மறக்கடிக்கணும் செய்யணும்னா இந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து முன்கூட்டியே சொல்லிவிட்டு இனிமேல் யாரும் குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. குற்ற செயல்களில் ஈடுபடுறதுக்கான ஒரு முன்னுரை வேலைகள் அல்லது தொடக்க வேலைகளில் செயல்களில் யாரும் ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம அந்த மாதிரியான மக்களுக்கு, மனிதர்களுக்கு நம்ம தெரியப்படுத்திட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அதுக்கப்புறம் தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கணும். இதை நம்ம ட்ரோன் மூலம் தான் வந்து இந்த லேசர் ஒளியை பாய்ச்சி அவங்கள தாக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சேட்டலைட்லேருந்தும் பண்ணலாம். சேட்டலைட்லேருந்து பண்ணோம்னா அவனுங்களுக்கு எங்கேருந்து ஆளுங்க தாக்குறாங்கன்னே தெரியாது. ஆளுங்க தாக்குறது தெரியாமல் போச்சுன்னா அது என்ன ஆகும் அப்படின்னா அவனுங்க எல்லாம் செதறி அடிச்சுட்டு ஓடுவானுங்க. ஒரு என்ன சொல்கிறது, மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வாரம் 10 நாள் இருக்கும். அந்த ஒரு வாரம் 10 நாட்களில் என்ன சொல்கிறதுன்னா இந்த குற்றங்களையும் நம்ம குறைச்சிடலாம். அப்போ என்ன ஆகும்னா மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி மேலே ஒரு நம்பிக்கை ஏற்படும் மக்களுக்கு. இன்னொன்று பெண்களுக்கு ஒரு பெரிய அளவில் ஒரு நிம்மதி சந்தோஷம் ஏற்படும் அப்படிங்கிறது இந்த காணொலி மூலமாக நான் உங்களுக்கெல்லாம் தெரியப்படுத்திக்கிறேன். என்னுடைய இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் என்ன எல்லா தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் அனுப்புங்க. இதை அவங்க எல்லாம் கேட்கட்டும். கேட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் எந்த அளவுக்கு நடைமுறையில் வந்து ஒரு நல்லது இருக்குது, ஒரு பயன் இருக்குதா அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணிட்டோம். அது பண்ணுனாங்க அப்படின்னா என்ன ஆகும்னா கண்டிப்பாக நம்ம ஒரு பெண்ணுக்கு ஒரு தைரிய துணிச்சல் வரும். சரி, நம்மளை சுற்றி பாதுகாப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நம்ம பிரிட்டிஷ் காலம் தொட்டு பிரிட்டிஷ் காலத்தில் தான் என்னாச்சுன்னா பெண்கள் மேலே கை வைக்கணுங்கிற பழக்கம் மனிதர்களிடையே வந்தது. பிரிட்டிஷ்காரங்க தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நம்மளையெல்லாம் நம்ம ஒரு ஆன்மீகம் சம்மந்தமான ஒரு அடிப்படையில் நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருந்தனால நம்ம யார் மேலே வேணாலும் போய் கை வச்சிடலாம், என்ன வேணாலும் பண்ணிடலாம், நம்ம எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அது ஒரு குருட்டுத்தனமான ஆட்சி அதிகாரத்தோடைய அடிப்படையில் அந்த மாதிரி தொடங்க ஆரம்பித்தாங்க. இதை தான் என்ன பண்ணாங்கன்னா இஸ்லாமியர்கள் இஸ்லாம் நாடுகளை சேர்ந்தவர்களும் என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப பயங்கரமாக எதிர்த்தாங்க. அதாவது பெண்கள் மேலே பெண்களை பலாத்காரம் பண்ணாவோ, பெண்களுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்தாவோ, அல்லது பாலியல் சீண்டல் பண்ணாவோ என்ன ஆகும்னா அவங்களுடைய ஆண்குறியை அறுத்துடணும். ஏன்னா இது வந்து பிரிட்டிஷ்காரங்களுக்கு தான் பண்ணாங்க. அதனால தான் என்ன ஆச்சுன்னா அந்த மேற்கு ஐரோப்பிய நாடுகளை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து மக்கள் தொகையே பெரிய அளவில் குறைஞ்சிது. அந்த இஸ்லாமியர்களுடைய ஒரு கராரான ஒரு அதிகாரம் ஆதிக்கம் இருந்ததுனால தான் அவங்களால அன்னைக்கு எதுவும் பண்ண முடியல. நினச்சபடி வந்து பெண்களை வந்து தன்னுடைய இச்சைக்கு தோன்ற மாதிரியான செயல்களில் ஈடுபட முடியலை ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே. அவங்க இருந்தனால தான் நமக்கு, அவங்க சிறுபான்மையாக இருந்திருந்தாலும் தான் நம்மளுடைய இந்திய போராட்டமும், அதாவது சுதந்திர போராட்டம் அப்படிங்கிறதும் நல்லபடியாக நடந்தது. நம்ம சுதந்திரம் வாங்கினோம், இப்போ அவங்களையும் நம்ம அனுப்பிட்டோம். அதை நம்ம பாகிஸ்தான்ங்கிற நாடு அது எந்த மாதிரியான ஒரு நோக்கத்தில் போகுது அப்படிங்கிறது வந்து அது ஒரு என்ன சொல்கிற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாதனால இன்றைக்கி எதிரியாக மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இஸ்லாமியர்கள் பொறுத்த வரைக்கும் பிரிட்டிஷ்காரங்களுடைய ஒரு ஆதிக்கத்தை அதிகாரத்தை எதிர்த்தாங்க. பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும்னு அவங்க நினச்சாங்க. அதை வன்முறையில் அவங்க நல்லபடியாக செயல்படுத்தினாங்க. அதே வன்முறையை, அந்த வன்முறை இன்றைக்கி வந்து நியாயமானதாக இருக்கணும், தர்மமானதாக இருக்கணும், சட்டபூர்வமாக இருக்கணும், அரசியலமைப்பில் இடம்பெற்று இருக்கணும். அரசியலமைப்பில் இதுக்கான ஒரு நல்ல விடயங்களும் உலகத்துக்கே நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த ஒரு யோசனையை ரொம்பவே இதுக்கெல்லாம் நேரம் செலவு பண்ணி, ஏன்னா இப்போ சமீபமாக பொள்ளாச்சி வழக்குக்கு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு அருமையான தீர்ப்பு. அதுக்கு மேல்முறையீடு எத்தனை மேல்முறையீடு வந்தாலும் தயவுசெய்து அதை வந்து நிராகரிச்சிருங்க. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை கொடுக்கப்பட்ட தண்டனை தான். அவங்களுக்கு கல்யாணம் பண்ணால் தனியாக தண்டனைக்குரிய காலகட்டத்தில் வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு திருமணம் பண்ணுறது பண்ணுங்க. இல்லைன்னா நீங்கள் சிறைச்சாலைக்குள்ளேயே வச்சு ஒரு மாலை மாற்றிட்டு ரெஜிஸ்டர் பதிவு திருமணத்தை பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு அங்கே உங்களை பேரம்பேத்தி வேணுமா அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு போயிருங்க. இனிமேல் அந்த அவன் குற்றம் பண்ணவன் எப்பேற்பட்ட குற்றம் பண்ணியிருக்கிறான், அவனை வந்து அங்கே தான் அடித்தாகணும், அங்கே தான் வச்சாகணும். அவன் வெளியில் விட்டோம்னா அவன் இன்னும் அந்த பாலியல் சீண்டல் குற்றங்களை செய்கிறதுக்கு இன்னும் 4 பேர்த்த தூண்டுவான். ஏன்னா இந்த பாலியல் சீண்டல் குற்றங்களுக்கு முறையாக நம்ம நாட்டில் எல்லாரும் பயம் இல்லாமல் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அதில் நம்ம ஒரு உதாரணமாக இஸ்லாமியர்களுடைய தண்டனையை சொல்லலாம். ஆனால் அந்த தண்டனையெல்லாம் வந்து கொடுத்தோம்னா யாரும் இங்கே உயிர் வாழ மாட்டாங்க. ஆனால் இவங்க தண்டனையை அனுபவிச்சாகணும். அதுக்கும் மேலே, அதுவும் அந்த இஸ்லாமியர் கொடுக்குற தண்டனைக்கும் மேலே ஒரு மறக்க முடியாத ஒரு தண்டனையாக இருக்கணும். அவன் ஒரு தடவை ஒரு பெண்ணை வந்து இந்த மாதிரி பொள்ளாச்சி பாலியல் வழக்கு மாதிரியான ஒரு சம்பவங்களில் ஈடுபட்டான்னா அவனுக்கு இனிமேல் இந்த உலக வாழ்க்கையே கிடையாது. இந்த உலகத்தையும் அவனால் பார்க்க முடியாது. இந்த உலகத்தை பார்க்கணும், இந்த உலகத்தில் நல்லா சாப்பிட்ணும், நல்லா சுற்றி திரியணும் அப்படிங்கிற விருப்பம் இருந்ததுன்னா அவனுக்கு அவன் பெண்களில் வந்து இனிமேல் நினச்சி கூட பார்க்கக்கூடாது, தவறான ஒரு சிந்தனையில் நினச்சி பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு இந்த சட்டத்தில் இடம் இருக்குது வெளியில் நல்லபடியாக வாழ்கிறதுக்கு. அப்படி வாழாமல் வேறு விதமாக வாழ்ந்தாங்கன்னா அவங்களுக்கு இதுதான் தண்டனை, இதை மாற்றவே முடியாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் மேல்முறையீட்டுக்கு வந்தாலும் வந்து காரி துப்பி அவனுங்களை செருப்பால் அடிக்கிற மாதிரி வந்து தீர்ப்பு கொடுக்கணும்னு நான் இந்த காணொலி மூலமாக கேட்டுக்கிறேன். இன்னொன்று, நான் கொடுத்த யோசனை ஒரு புதிய யோசனை மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு அப்படின்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கண்டிப்பாக நம்ம பெண்களை பாதுகாக்கிற வழியில் இன்னும் ஒரு நிறைய கருத்து கணிப்புகளை எடுத்து என்னுடைய குழு மூலமாக நான் கருத்து கணிப்புகளை எடுத்து நிறையா உங்களுக்கு நான் புதிய யோசனைகள் நான் கொண்டு வரேன். அதே மாதிரி என்னுடைய அந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே நீங்கள் புதியதாக பார்க்குற நபராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபராக ஆயிக்கோங்க. சப்ஸ்கிரைபராக ஆகிட்டிங்கன்னா அடுத்தடுத்த காணொலிகளை உங்களை உடனுக்குடனே பார்க்குற மாதிரியான வாய்ப்புகள் ஏற்படும். நான் கண்டிப்பாக நானும் முகநூலில் பதிவை பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் பார்க்காதவங்க பாருங்கள். ஏன்னா தெரியாதவங்களுக்கு கொண்டு போய் நம்ம நிறைய விடயங்களை, விஷயங்களை, என்ன சொல்கிற யோசனைகளை கொண்டு போய் சேர்க்கணும். என்னுடைய யோசனை நீங்கள் ஒருத்தர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுனா அவருக்கு இன்னொரு எனக்கே தெரியாத புதிய யோசனை அவங்களுக்கு தோணலாம். அப்போ என்ன ஆகும்னா என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து அவங்க கருத்துக்களை பதிவிடுவாங்க. இது மாதிரி நிறைய ஒரு மாற்றத்தை நான் நோக்கி நம்ம வந்து செயல்படுவோம். அதுவும் குறிப்பாக நம்ம ஜனநாயக கட்டமைப்பை நமக்கு நம்முடைய பாதுகாப்புக்காக, நம்மளுடைய குழந்தைகளுக்காக, நம்மளுடைய சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், அனைத்து தரப்பு பெண்கள் யாரும் இங்கே கீழ் ஜாதி மேல் ஜாதி அவங்க இவங்க பாதிக்கப்பட வேண்டியவங்க பாதுகாப்பாக இருக்க வேண்டியவங்க அப்படிங்கிற ஒரு பாகுபாடு இல்லாமல் நம்ம எல்லாரையும் பாதுகாப்பாக வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி நான் வந்து முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.